தேர்தல் நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆளாளுக்கு கருத்து சொல்லக்கூடாது. வாயை பிடுங்க வம்புக்காரர்கள் வருவார்கள். ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு ஒரு மாதம் அரசியல் செய்வார்கள். குழப்பத்தை ஏற்படுத்த பார்ப்பார்கள். குழி பறிப்பார்கள். சதிவலையை பின்னுவார்கள். ஆதவ் அர்ஜுன் ஒரு கருத்தை சொல்ல, பொதுச் செயலாளர்கள் ஒரு கருத்தை சொல்ல, கட்சிக்குள் குழப்பம் முரண்பாடு என்றெல்லாம் பேசத் தொடங்கிவிட்டார்கள். ஆதவ் அர்ஜுன் கட்சி நலன் சார்ந்து சிந்தித்தார். நாம் பயணித்துக் கொண்டிருக்கிற கூட்டணி நலன் முக்கியம். கூட்டணி உடைந்து போனால், முறிந்து போனால் அடுத்து என்ன என்கிற பெரிய கேள்விக்குறி நிற்கிறது. நாம் ஒரு சேஃபர் சோனில் நிற்காமல் எந்த யுத்தத்தையும் நடத்தக்கூடாது. ஒரு யுத்த களத்திலே வித்ராயல் செய்வதற்கு ஒரு சேஃபர் சோன் வேணும். நீ வண்டி ஓட்டிக்கிட்டு போற எதிரி வரான், நீ வித்ட்ரா பண்றதுக்கு உனக்கு பின்னால வழி இருக்கணும். லெப்ட்லயோ ரைட்லயோ நீ வந்து பேக் ரிவர்ஸ் எடுக்கணும். வண்டியை ரிவர்ஸ் எடுக்க முடியாம போய் முட்டுச்சந்தில் நிற்க கூடாது. சேஃபர் சோன் இல்லாம விளையாடவே கூடாது. நம்முடைய முன்பக்கத்தில் தான் எதிரியை நிப்பாட்டி நாம் யுத்தம் செய்ய வேண்டும். நம்மளை சுத்தி எதிரிகளை நிப்பாட்டிடக்கூடாது, நிப்பாட்ட அனுமதிக்க கூடாது, நம்மை சுற்றி வளைக்க அனுமதிக்க கூடாது. அதுதான் செக்மேட், சுற்றி வளைத்தல். ஒரு யுத்த களத்திலே ரவுடிகளோட மோதும் போது கூட அவன் பாருங்க, அவன் எவ்வளவு ஸ்கெட்ச் போடுறான் பாருங்க. உள்ள போனா எப்படி வெளியே வர்றது, அவனுக்கு வெளியே வர்ற வழி. எலி குஞ்சுக்கு அந்த அறிவு இருக்குது. எலி காட்டுல எலி பிடிக்க போயிருக்கீங்களா நீங்க? நான் ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்தவன். வரகு விவசாயம் பண்ணுவோம். வரகு காட்டுல நிறைய எலி உற்பத்தி ஆகும். எக்கச்சக்கமா வரகெல்லாம் தானியங்களை பிடிங்கிட்டு போய் பிடிங்கிட்டு போய் அது வலையில வச்சுக்கும். நிலக்கடலை பயிர் செஞ்சோம்னா நிலக்கடையை பிடுங்கி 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 கொண்டு போய் உள்ள ஒரு வல்ல ரெண்டு வல்லன்னு மணிக்கணக்கு மரக்கா கணக்கில் அல்ற அளவு கொண்டு போய் சேர்த்து வச்சோம். அந்த எலிய அறுவடை முடிஞ்ச பிறகு பிடிப்பதற்காக களக்குத்தி எடுத்துட்டு போவோம். நம்ம போய் எங்க குழி இருக்கு, எலி குழி இருக்குன்னு பார்ப்போம். எலி குழி இருக்கும் போதே எலி பிடிக்க போறவன் அதுக்கு இன்னொரு பொட்டான், பொட்டான்னா பொய் வழி நமக்கு தெரியாது, அது ஒரு வழியை உண்டு பண்ணி செத்தையை போட்டு மூடி வச்சிருக்கோம். செத்தைன்னா என்னன்னா கிடக்கிற வைக்கோல் தூசி துப்பையெல்லாம் அள்ளிக்கிட்டு போய் ஒரு வழி அது உருவாக்கி வச்சிருக்கும் தப்பிச்சு ஓடுறதுக்கு, அதை மூடி வச்சிருக்கும். எலிக்கு எவ்வளவு பெரிய அறிவு இருக்கு பாருங்க. நீ மெயின் வழியை கண்டுபிடிச்சு அந்த வழியை அவர் கொத்தி கொத்திக்கிட்டே போக போக எலிக்கு தெரிஞ்சிடும், ஏ நம்மளை பிடிக்கிறது எவனோ வந்துட்டான், கொலகாரன் எவனோ வந்துட்டான். உடனே அது எல்லாத்தையும் போட்டுட்டு அது உருவாக்கி வச்சிருந்த அந்த அங்க உள்ள படுக்கையறையெல்லாம் இருக்கும். அந்த எலி குஞ்சு படுத்துக்கிறதுக்கு படுக்கையறையெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. சின்ன சின்ன கண்ணு முழிக்காத குஞ்சு, கண்ணே தெரியாது, குஞ்சு பொறிச்சிருக்கோம், அதெல்லாம் படுத்துருக்கோம். அதில் அதெல்லாத்தையும் விட்டுட்டு அது தப்பிச்சு ஓடும். எப்படி ஓடும்னா அது 2-3 வழி வச்சிருக்கும். இப்படி இந்த பக்கம் ஒரு வழி, இப்படி ஒரு வழி, சில வழியை 3-4 வழி கூட வச்சிருக்கும்.
எலியை பிடிக்கிறவன் அதை கவனிக்காம இங்க போய் வெட்டிக்கிட்டே இருந்தாலும் அது வேற வழியில ஓடிடும், எலியை பிடிக்க முடியாது. அப்ப அங்க இருக்கிற வேர்க்கடலையோ வரகோ தானியம் ஏதோ கொண்டு போய் வச்சிருந்தா அதை மட்டும் அள்ளிக்கிட்டு வர வேண்டியதான், வேற வழி இல்லை. பொட்டான்னு அதுக்கு பேரு கிராமத்துல சொல்லுவாங்க. பொட்டான்னா பொய்யான ஒரு வழி, தப்பிக்கிற வழி, சீக்ரெட் வழி, ரகசிய வழி. எலிக்கே அந்த அறிவு இருக்கிற போது யுத்த களத்திலே இருக்கிற நமக்கும் அப்படி வழி தேவை, வழி தேவை. எந்த களமாக இருந்தாலும் இதுக்கும் எவனாவது கதை கட்டுவான், யூகவாதங்கள் வரும், கற்பனாவாதங்கள் வரும், ஆளாளுக்கு ஒரு ஸ்டோரியை சொல்ல ஆரம்பிப்பான், ஒரு நேரேஷன். Thirumavalavan என்ன சொல்ல வராரு, அவர் இப்படி சொல்றது வந்து ஏதோ ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு, ஏதாவது யாராவது சொன்னா போறாங்க. சொல்றேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கிறது சொல்றேன், சும்மா உணர்ச்சி வயப்படக்கூடாது. நம்ம எல்லோரும் குறைத்து மதிப்பிடுகிறார்கள். என்னால் அடித்து சொல்ல முடியும், இன்றைக்கு கருத்தியல் அடிப்படையிலே விவாதிக்கக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்ற தலைவர்களை கொண்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தேர்தல் வியூகங்களை வகுத்து செயல்படக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சராசரியா இது ஒரு சாதி சங்கம் தானே, சாதி கட்சி தானே என்று நினைக்கிறார்கள். நாங்கள் மெதுவாக அடியெடுத்து வைப்பதற்கு காரணம், நாங்கள் எங்களை ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷனாக டிரான்ஸ்பார்மேஷன் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு பரிணாம மாற்றத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். 30 ஆண்டுகளாக எங்கள் மீது குத்தப்பட்டிருந்த சாதிய முத்திரையை துடைத்தெறிவதற்கான பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் நாங்கள் கடைபிடித்து அங்குலம் அங்குலமாக அடியெடுத்து வைக்கிறோம், அடியெடுத்து வைக்கிறோம். தோழர்களே, ஹலோ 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 தோழர்களே, hello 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 தோழர்களே, கூட்டணி நலன்களுக்கு முன்னுரிமை கொடுத்த ஒரு நிலைப்பாடு, கட்சி நலனுக்கு முன்னுரிமை கொடுத்த இன்னொரு நிலைப்பாடு.
இப்படிதான் இதை நீங்க புரிஞ்சுக்கணும். உடனே நாம் ஒருவரை ஒருவர் குறைத்து மதிப்பிடுகிற அந்த அணுகுமுறைகளை செவிமடுக்க கூடாது. இவர் இந்த காரணத்துக்காக தான் இப்படி போடுறாரு, இவர் இந்த காரணத்துக்காக தான் இப்படி போடுறாரு. Thirumavalavan இதையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு கட்சி நலனும் முக்கியம், கூட்டணி நலனும் முக்கியம், எல்லாவற்றையும் விட மக்கள் நலன் முக்கியம். அவசரப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ள விடை தெரியணும், எனக்கு அப்படி ஒன்றும் அவசரம் இல்லை. நாங்கள் யாருக்கிட்ட பேசணுமோ பேசிக்கிட்டு இருக்கிறோம். யாருக்கிட்ட வந்து தகவல் பரிமாறிக்கொள்ள வேண்டுமோ பரிமாறிக்கிறோம். அர்ஜுனோட பேசணுமோ அர்ஜுனோட பேசுறோம், ரவிக்குமாரோட பேசணுமோ ரவிக்குமாரோட பேசுறோம். உன் கூட பேசணும்னு என்ன தேவை இருக்கு? ரவிக்குமார் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாருன்னா ரவிக்குமார்ட்ட பேசுறோம், என்ன ஏன் போட்டீங்கன்னு. அர்ஜுன் ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டார்னா என்ன அர்ஜுன் ஏன் இதை போட்டீங்க, என்ன விஷயம், ஏன் இது பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அவர்கிட்ட பேசுறோம். அதுதான் நான் செய்ய வேண்டிய வேலை. டிவியில உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் ஏன் சொல்லலை ஏன் சொல்லலைன்னா உனக்கு ஏன் நான் சொல்லணும்? பொது வெளியில சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு? நாம் நிதானமாக அடியெடுத்து வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நான் 1990களில் சொன்னேன். அப்பெல்லாம் வந்து தேர்தல் அரசியலுக்கு வருவோம் என்று கனவிலும் நினைக்காத காலம். தமிழ்நாட்டில் சிறுத்தைகள் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக பரிணமிப்பார்கள் என்று நான் மணிக்கணக்கில் நின்று கொண்டே பேசுவேன். எந்த இடத்துல தோழர்களை பார்க்கணும் அந்த இடத்துல கட்டபொம்மன் சிலை இருக்குது மதுரையில, பெரியார் நிலையத்து பக்கத்துல. அந்த இடத்துல நின்று விடிய விடிய தோழர்களோடு நான் அரசியல் பேசியிருக்கிறேன். கால் கடுக்க 3 மணி 4 மணி வரையிலும் பேசியிருக்கிறோம். நடந்து கொண்டே விடிய விடிய பேசியிருக்கிறோம். ஏன்னா கூட்டம் 10 மணிக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பஸ் இருக்காது, லாரி இருக்காது. நடந்தே விவேகானந்தா காலனி 3 மாவடிக்கு வந்து சேர விடிய காலை 4:30 மணி ஆயிரும். 4:30 மணி 5 மணிக்கு வந்து அதுக்கப்புறம் அரிசியை வச்சு கஞ்சி வச்சு, ஏன்னா அவ்வளவு பசி இருக்கும். அங்கே சோறு ஏற்பாடு பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் கஞ்சி வச்சு குடிச்சிட்டு படுப்போம். படுத்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தூங்குவோம். மதுரையில் இது நடந்திருக்கு. நிகழ்ச்சிக்கு வாங்கன்னு அழைச்சிட்டு போறதுக்கு ஏசி காரோட வருவான். நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு எக்கேடா கேட்டு போன்னு போயிடுவான். எப்படி போறேன்னு கூட கேட்க மாட்டான். கருவனூருக்கு அப்படிதான் அழைச்சிட்டு போனாங்க ஒரு காதணி விழாவுக்கு. நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு பார்க்குறேன் வண்டி இல்லை. எங்க பாவன் அவன் போயிட்டான் நான் விட்டுட்டு. இப்போ எப்படி போறது? ஒரு செங்கல் லாரி வந்துச்சு, மறிச்சு ஏற்றி விட்டாங்க. ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் இறக்கி விட்டு அவன் போயிட்டான். அதுக்கு பிறகு நாங்கள் நடந்தே வந்து நரசிங்கம்பட்டியில போய் ஏறி அங்கிருந்து நடந்தே போய் புதூர்ல போய் சேர்ந்தோம்.